ஒற்றை தலைவலி அறிகுறிகள். ஒற்றை தலைவலி நான்கு முதல் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வரை நீடிக்கும். கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கினருக்கு இந்த ஒற்றை தலைவலி ஏற்பட முன்னர் சில எச்சரிக்கை அறிகுறிகள் தென்பட ஆரம்பிக்கும். திடீரென சில பகுதிகள் வட்டமாக பார்வைக்கு தெரியாமல் போவது, ஒரு பக்கம் மட்டும் தெரியாமல் போவது, கண்ணில் பளிச் பளிச் என மின்னுவது, சமதளமான இடத்திலும் வரி வரியாக கோடுகள் தெரிவது, கண்ணுக்குள் பூச்சி பறப்பது, எதிரில் உள்ள உருவம் கருப்பாக தெரிவது எனச் சில அறிகுறிகள் தென்படும். சிலருக்கு தற்காலிகமாக பேச்சு வராது. ஒரு பக்கமாக கை கால்களில் துடிப்பு, மதமதப்பு உண்டாகி சரியாகும். வாந்தி அல்லது குமட்டல் உணர்வு இருக்கும். கழுத்து, தோள் மூட்டு பகுதியில் ஊசியால் குத்துவது போன்ற உணர்வு ஏற்படல், உடற் சமநிலை குழம்புதல், மணம் நுகர முடியாமை போன்ற உணர்வு தொடர்பான மாற்றங்கள் என்பவையே பொதுவான அந்த எச்சரிக்கை அறிகுறிகளாக இருக்கின்றன. இவ்வகையான எச்சரிக்கை அறிகுறிகள் ஒற்றை தலைவலி ஏற்படுவதற்கு பதினைந்து நிமிடத்தில் இருந்து ஒரு மணி நேரத்திற்கு முன் ஏற்படலாம்.